All right.
ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லைன்னா ஏன்டா சிலுக்கு மாதிரி நடக்கிற?
260, 200 ரெட் கிராஸ் 260 வெளியே கூட்டிட்டு போங்க.
சார், அடுத்த மாடை கொண்டு வாங்க சார்.
கொஞ்சம் மாடு
அவ
பின்னாடி இருக்க அடுத்த மாடை கொண்டு வாங்க.
கூட்டிட்டு போயிட்டு திருப்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாடு அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வராது வராது அவர் வராது சார். அவர் வரலன்னு சொன்னாலும் வலுக்கட்டாம இடுப்புல வச்சாச்சும் கொண்டு போயிருங்க சார். வரமாட்டா சார், இடுப்புல தூக்கிட்டு போயிருங்க சார். இல்ல அவனை விடுங்கடா தம்பியலா. கொண்டு விட்டேன். அப்புறம் பூரா இருக்கிற பூரா டாக்டர். அந்த 253 டாக்டர் பூரா படிச்சுட்டு இருக்காப்புல. அவர் சிகிச்சை இப்பதான் முதல். ஆமா ஆமா ஆமா, கொண்டு கொண்டு வாங்க.
அடுத்த மாடை கொண்டு வாங்க.
எப்படியாவது காரை வாங்கிடுறேன். சரி, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
ஓகேவா?
ஆகா, மூக்கு நகர வீட்டுல வந்த வேகத்துல புரியும் கிளம்பிருச்சு.
ஏய், அடுத்த மாடை கொண்டு வாப்பா தம்பி. டேய் ஏய், அடுத்த மாடை கொண்டு வாங்கயா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் ஒரு அண்டா ஆனா பரிசு எடுத்து வச்சுக்கோங்க. மதுரை இளமனூர் அடைக்கலம் காத்த ஐயனார் மலைச்சாமி மாடுப்பா.
ஏய், பிறவாடியில் அடுத்த மாடை கொண்டு வாங்க.
260 ஓகேவா?
தம்பி திட்டிட்டு வெளியில போ. ஏய் தம்பி 290 திட்டி விட்டு வெளியில போடா.
உனக்காண்டி ஊரே இங்க கத்திட்டு கிடக்கு. தாலி நீ போயிட்டு சத்தோட இருந்துட்டு வாவே, விட்டுருவாங்கடா, புடிச்சு வச்சுக்க மாட்டாங்கடா. மாமியார் வீட்டுக்கா போற, போயிட்டு வாவே.
என்னப்பா எல்லாரும் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? எப்பயும் சாப்பிட்டு எல்லாரும் ரொம்ப தான் வந்திருக்கீங்க. சாப்பிடல, நாங்க தான் சாப்பிடாம உட்காந்துருக்கோம். சாப்பிடல சாப்பிடலாமா?
மைக் செட்டுக்காரி கொண்டாட்டம். மாடே வரல, ஏன்டா இந்த ஆட்டம் ஆட்டுறீங்க இந்த கட்டைய? தாலி உங்களால யாராச்சும் மாட்டினாங்கன்னு வச்சுக்க, அமைக்கே கொண்டு விடுங்கடாப்பா. மாடு நிக்கி 1.5 கிலோமீட்டர் இந்த ஆட்டம் ஆட்டுறாங்க கட்டைய.
தம்பி கயிறு போட்டு இழுத்துட்டு வாப்பா, 10 நிமிஷம் ஆச்சு ஜல்லிக்கட்டு நின்று.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு அருமையான குழு குழு கார், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு அருமையான ஒரு டிராக்டர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக். ஜம்முன்னு இருக்கு, கும்முன்னு பிடிச்சா ஜம்முன்னு போகலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வெறுங்கையோட போகணும். நல்லா புடிங்க, டீமா செட் பண்ணி பிடிக்காம சிங்கிளா பிடிங்க. உங்களை அப்பையில இருந்தே நம்முடைய கலெக்டர் சார் வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு.
தம்பி தள்ளியா. அடுத்த மாடை கொண்டாப்பா தம்பி. டேய், அடுத்த மாடை கொண்டாங்க. ஏய், அடுத்த மாடை கொண்டு வாங்க.
ஜல்லிக்கட்டு நாயகன்
வாயா
ஜல்லிக்கட்டு
அண்ணே அண்டாவோட சொல்லி சேர்த்து தம்பி போட்டுருங்க.
வாயா, உள்ள வாயா. வேற உள்ள கொண்டாந்து குடியா.
சொன்னாலும் இல்லாட்டி போடுங்கண்ணே தம்பி.
ஏய், வேற உள்ள கொண்டாந்து குடியா. ஏய், மாடு பரிசு கிடையாதுயா.
அண்டா சேரு கோடம் ஹாட் பாக்ஸ்.
சேர் எல்லாத்துக்கும் சேர் போடலாம்.
உதயா பிரதேசம் திருப்புவனபுதூர் வழக்கறிஞர் ரவிக்குமார் பா.
சேர் எல்லாத்துக்குமே சேர் போட ஆரம்பிச்சிடலாம். இனிமே வர்ற எல்லாத்துக்கும் அண்டாவோட சேர்த்து ஆளுக்கு ஒரு சேர் போட்டு விட்டுருங்க.
சேரு 2 3 சேர்த்து
பிறந்த ஊருக்கு புகழ வளர்ந்து நாட்டுக்கு பெருமை.
அண்ணே மாடு வந்துருச்சுண்ணே, மாடு வந்துருச்சுண்ணே. அப்புறம் பெருமை சேர்க்கலாம்னே. மாடு வந்துருச்சு. உனக்கு தான் கொண்டாட்டமா இருக்கு. மதுரை வருவாய்த்துறை ஆரோக்கியம் செல்வம் சார்பாக மார்க்கெட் ராஜா மாடுப்பான்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா, ஒரு சேர் பரிசு மாட்டோட உரிமையாளர் வாங்கிக்கலாம்.
அண்ணா சேரு அண்டா பட்டுப்பட சேர்த்து. மதுரை வளையங்குளம் பெருமாள் செல்வி மாடு, வளையங்குளம் பெருமாள் செல்வி மாடு வெற்றி பெற்றாங்க. 3 பரிசு கொடுப்பாங்க, வாங்கிக்கணும் போனேன்.
அங்க அங்க
அழகுடா அழகா நல்லா கேட்ச் பண்ணாங்க. சூப்பர் வீரர் பா, அருமையான வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு சேர் ஒண்ணு. வீரர் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று வாங்கிக்கோங்கப்பா.
சூப்பரா கைதட்டல் கொடுத்துடலாம்ப்பா. சூப்பரான வீரர்ப்பா.
267.
கே புதூர் ஆனந்த் பிரதர்ஸ் மணியஞ்சி இருளாய் மாடுப்பான்.
அங்க போ, அங்க போ, அண்டா வாங்கிக்கோ.
கே புதூர் ஆனந்த் பிரதர்ஸ் மணியஞ்சி இருளாய் மாடுப்பான்.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா மற்றும் சேர் வந்து பரிசா வழங்கப்படுது.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, ஒரே ஒரு ஆள். அட ஒருத்தர் பிடிச்ச முடியா பாவம், ஏன் இப்படி பண்றீங்க?
ஒருத்தர் புடிங்கப்பா.
மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். 2 பேரும் பேரும் பிடிச்சிட்டீங்க. அவனி அவர் பாலா சார்பாக மதுரை மாவட்டம் ஏஆர்பி சிலம்ப மாஸ்டர் வசந்த் மாடுப்பான். மாட்டு ஓனர் தம்பி வீரர்.
சரி, பரிசு வாங்குறவரு வெளியே போங்க.
அண்ணா மாட்டு ஓனர் கொடுங்கண்ணே.
267 சேரு அண்ணா.
ஒருத்தர் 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 மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. சிங்கிளா புடி தம்பி, நீனுமே இப்படி பண்ற.
மொதல் ஒரு ஆள் பிடிச்சாங்க. நீ
ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்கப்பா. பொங்கல் வாழ்த்துக்கு தான் ரெண்டு பேர் பிடிச்சாவே மாட்டோட ஓனர் பரிசு கொடுத்துருக்கனே. மதுரை மாவட்டம் தல்லாகுளம் சின்னமணி மாடு, தளபதி மாடு, சின்னமணி மாடுப்பா.
அங்க அங்க அந்த இடத்துல
ஆனா ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டோட ஓனர் கொடுத்துருங்கண்ணே. வாடா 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 வெள்ளக்கால வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. வாடா வாடா வெள்ளக்கால வாடா வாடா. கூப்பிட்டோட வருதுங்க. ச்சே, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
289, 278 ஜாகிரதையா விளையாடணும், பாதுகாப்பாக விளையாடணும்.
டாக்டர் தொல் திருமாவளவன் எம்பி சார்பாக மதுரை சிறுத்தை கனி மாடுப்பான்.
278, 289 பாதுகாப்பாக விளையாடணும். தம்பி 289.
சீறி வரும் காளை, சிங்கம் போல் காளை.
தொல் திருமாவளவன் எம்பி சார்பாக மதுரை சிறுத்தை கனி மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
அருமையான மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் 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 மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத.
பிடிக்கிற ஆளுக்கு அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு ஜெயிச்சிருப்பா. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வாபஸ் கொடுக்கணும்
மாட்டோட உரிமையாளர்
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள் பா. பிஜி பிரதர்ஸ் சோலை அழகுபுரம் பால்கடை தினகரன் மாடுப்பான். பிஜி பிரதர்ஸ் சோலை அழகுபுரம் பால்கடை தினகரன் மாடுப்பான். அவனியாபுரம் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர். யார் மாடு? அண்ணா கொஞ்சம் வேகமா வேகமா விட்டு விடுங்க. யார் மாடுன? மல்லிகைப்பூ விற்கிற விலைக்கு 10 முழத்துல மல்லிகைப்பூ வாங்கி போட்டு இருக்காப்ல. வாடா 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 வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சேர் ஒண்ணு புடிச்சு பார். காலையில இருந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தண்ணி கொடுங்க சார். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தண்ணி கொடுங்க.
தம்பி. சின்ன பையன்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு டிராக்டர்.
பையன் சைடுல போங்க. சின்ன தம்பி, தம்பி ஏய்
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக். டே சொல்ல என்னடா மணி இது, பின்னாடி ஒரு மணி முன்னாடி ஒரு மணி. டேய்
மேலே ஏறுங்க.
2000 வருஷத்திற்கு இந்த ஜல்லிக்கட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். மதுரை மண்ணுக்கு மட்டுமில்ல, தமிழ்நாட்டிற்கே பெருமையான இந்த பாரம்பரியமான விளையாட்டுல காளையர்களா காளையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம்.
அத தம்பி, அந்த சின்ன பையனுக்கு, அந்த சின்ன பையனுக்கு வெளியே போக சொல்லுங்க. தம்பி இங்க மேல பாரு.
தம்பி எமர்ஜென்சி கேட்டு வெளில போடா. ஏன்டா நீ இப்படி பண்ற?
எங்க
ஸ்கூலுக்கு போடா. நான் 2 நாள் லீவ் விட்டது உங்க தொல்லை தாங்க முடியலடா. அது மாதிரி எப்படி ஏறான் பாரு. இவன் அப்படியே ட்ரைனிங் கொடுத்தா காவல்துறையில வேலை கிடைச்சிருங்க. நல்லா ஏறுறாங்க.
அண்ணே 10 ரூபாய் பின்னாடி பின்னாடி பின்னாடி. வாடா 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 தங்கப்பிள்ள வாடா, வெளில வாடா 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 அம்மா வாடா. எப்ப மாட்டோட ஓனர் கயிறு போடுங்க, இதுக்கு மேல கூவ முடியாது. கடையில இருந்தே மாடு வந்துரும் போல இருக்கு. வீட்டுல கட்டிருக்க பசு மாடெல்லாம். கயிறை போடுங்க பிரதர், டைம் ஆயிடுது பிரதர். கயிறு போட்டுட்டு இருக்காங்க, கயிறு போட்டாங்க, வந்தா போட்டாங்க. வேகமா வேகமா, யாரும் பிடிக்காதீங்க, தொடாதீங்க, ஒதுங்கி நின்னுங்க தம்பி, ஒதுங்கி நின்னுப்பா, ஒதுங்கி நின்னுப்பா, டைம் இல்ல. போட்டாச்சு போட்டாச்சு. அண்ணா ரொம்ப இழுத்துறாங்க, கழுத்துல இருக்கிற லைட்டா பிடிச்சிடுங்க.
சிஸ்டம் கிடையாது. ஓ, உங்க கூட வந்த பிரச்சனை இல்லை.
பையன் எழுங்க, அங்கிட்டு போய் கை தெழுத்துறாதீங்க, கழுத்துல மாட்டிரும். யாரும் பிடிக்காதீங்க, போடா அப்பா. தாடிய நல்லாதான் போகுது, ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. அவனே வரும் விசிக சார்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் எம்பி சார்பாக RSP மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் எம்பி சார்பாக மாடுப்பா. ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றதுப்பா. கையில கொடுங்க, நான் தூக்கி போட்டுறாங்க. முக்குடி ஜல்லிக்கட்டு குசவப்பட்டி அழகர் கோயில் மாடுப்பான். குசவப்பட்டி அழகர் கோயில் மாடுப்பான்.
அப்பா சீக்கிரம் இல்லைங்க, மாடு டயர் இருக்குன்னு ஏகப்பட்ட நேரம் இருக்கு. மாடுகளை கொண்டு வரணும், அதிக மாடு இருக்கு, கொண்டு
நமது
குசவப்பட்டி அழகர் கோயில் மாடுப்பான்.
வாங்கப்பா.
தமிழக முதலமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு கார், நமது துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு டிராக்டர், அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்க ஆகிய 3 சிறப்பு பரிசுகளையும் நமது அரசாங்கம் வழங்கி கௌரவிக்கிறது.
சிறப்பான பரிசுகள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு அருமையான ஒரு கார், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு டிராக்டர், மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக், மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டாப்பா. அண்ணா அண்டாவோட சேர்த்து ஹாட் பாக்ஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருங்கண்ணே. குசவப்பட்டி ராக்காச்சி அம்மன் கோயில் மாடுப்பா. குசவப்பட்டி ராக்காச்சி அம்மன் கோவில் மாடு. வர்ற மாடு பூரா உள்ளே நின்னுக்குது.
கொசவ மட்டியா உசல மட்டியா?
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன்.
கவனமா இருங்க. மதுரை மாவட்டம் தும்பப்பட்டி ஜேபி இரும்பு கடை ஜெயராமன் மாடுப்பான். தும்பப்பட்டி ஜெயராமன் மாடுப்பான்.
சரி, சண்டை போடாதீங்க. 269, 287.
என்னடா தம்பி மொட்டையிலே ஒண்ணு வச்சுடா. எல்லாம் ஒரே குரூப்னு அமைதியா இருக்கேன் பாரு. குரூப். மதுரை மாவட்டம் சோளங்குருணி போத்திராஜா கோவில் மாடுப்பான். சோளங்குருணி போத்திராஜா கோவில் மாடு. வேகமா வேகமா விட்டுடுங்க பிரதர். அண்ணா இந்த மாட்டுக்கார மாட்டோட ஓனர் வாணே, கயிறை போடுங்கண்ணே பிளீஸ். ரொம்ப நேரம் நிக்குதுண்ணே. வாணே வராது போல இருக்குண்ணே, வாங்கண்ணே. கொஞ்சம் தம்பி வழி விடுங்கப்பா. மாட்டோட ஓனருக்கு வழி விடுங்க தம்பி, வழி விடுங்கய்யா. அப்பா அது போயிருச்சு, கயிறு எடுக்கிறக்குள்ள கிளம்பிருச்சு. ஒருத்தர் பிடிச்ச தொந்தரவு பண்ணி 254 மாட்டு கொடுங்கண்ணே. வெரி குட், மாட்டுக்கு கொடுத்துருங்க தம்பி. 264 வாப்பா. அவர் ஃபர்ஸ்டே பிடிச்ச நம்பி தொந்தரவு பண்ணிட்டேன். மதுரை மாவட்டம் சோழங்குருணி போத்திராஜா கோவில் மாடுப்பான்.
இவனுக்கு தானே கொடுக்கணும்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா அப்பா, ஏய் தள்ளி விடாங்க, என்ன தள்ளி விடு. ஐயா ஐயா எல்லாருமே
276
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டாப்பா.
சைட்ல வாங்க. 276 சைட்ல வாங்க. ரெஸ்ட் எடுங்க. கால் எடுப்பாங்க தண்ணியில இருந்து கால் எடுங்க.
தம்பி கால் அடிபட்டா கொஞ்சம் சொல்றத கேளுங்கப்பா. மாவட்ட ஆட்சியர் நேரடியாக கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க கேட்கவே மாட்டீங்க. காலையில இருந்து இதான் வேலையா உங்களுக்கு? சொல்றத கேளுங்கய்யா கொஞ்சம். மதுரை உச்சிப்பட்டி துருவன் மாடுப்பா. உச்சிப்பட்டி துருவன் மாடு.
உரிமையாளர் அந்த கோடு தாண்டி நில்லுங்க. உரிமையாளர் அந்த பச்சை கோடு தாண்டி நில்லுங்க.
வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. ஒருத்தர் ஒருத்தர் காலையில இந்த கூட்டம் இல்ல, கரெக்டா போயிட்டு இருக்கு. பரிசும் கரெக்டா கொடுக்குறாங்க, ஓனரும் கரெக்டா வர்றாங்க, கரெக்டா போயிட்டு இருக்கு. இதே மாதிரி நடந்தா எல்லா காலையிலும் 5 மணிக்குள்ள 4 மணிக்குள்ள எல்லாம் ஊத்தரலாம். கொஞ்சம் வேகமா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக் என பிரம்மாண்டமான முறையில வழங்க இருக்கிறார்கள். இந்த ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி ஆணையர்லாம் சேர்ந்து இந்த விழாவை பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. டெய்லியும் பாத்தீங்க அப்படின்னா மாண்புமிகு அமைச்சர்களோடு சேர்ந்து இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இந்த 3 ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையில் விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுவும் அவனியாபுரம் முதல் ஜல்லிக்கட்டுனால சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இனியும் சிறப்பா நடக்கும். போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்ல காளைகளும் வேகமா போயிட்டு இருக்கு. இந்த 1-2 காளைகள் உள்ள இருந்து வர மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரியல. வாடா வாடா தங்கப்பிள்ள வாடா தம்பி, கையை நீட்டி நீ உள்ள வர்றாங்க, அதனாலதான் லேட் ஆகுது. ஒருத்தர் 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 அழகுடா அழகா விட்டுறா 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 தம்பி, பின்னாடி டிக்கி பத்திரம்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், சூப்பர் வீரர். இது மாதிரி பிடிங்க. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
291 வாங்கிக்கோங்க.
குத்து விளக்கு ஒண்ணு சேர்த்து கொடுங்க. குத்து விளக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்துருங்க. சேர் வேணா, அண்டாவும் குத்து விளக்கும் கொடுப்பீங்களா?
மதுரை மாவட்டம் முச்சப்பட்டி மகேந்திரன் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காம நல்ல வீரர், விட்டுறாத விட்டுறாத, சூப்பர் சூப்பர். இது மாதிரி பிடிக்கணும். அழகுடா அழகுடா அருமையான வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுது. வீரர் வெற்றி பெற்றார், சூப்பர் வீரர், நல்ல வீரர்.
வாழ்த்துக்கள். 278 வாழ்த்துக்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் பாராட்டி அவருக்கு டைரக்டா சைக்கிள் தம்பி, அங்கெல்லாம் போகாதீங்க வா, உனக்கு சைக்கிள் கொடுக்குறான், நீ அண்டாவுக்கு அங்கே போயிட்டு இருக்க, என்ன போ, எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
தம்பி மாநகராட்சி குமாரு, அந்த கம்ப கொண்ட பாய மாநகராட்சி குமாரு, தம்பி மாநகராட்சி
தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி நேஷனல் பாய்ஸ் மாடுப்பான்.
நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமேப்பா, எல்லாரும் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
குமாரு, மேஸ்திரி குமாரு.
7 நாள் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு தொகுதி வாரியாக நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்மளுடைய 7 நாள் தொகுதி வாரியாக கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் பிரம்மாண்டமான முறையில 7 நாள் தொகுதி வாரியாக ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பதை. ஆனா எந்த தொகுதியில் எழுதி கொடுத்துருக்கணும்? ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. மேலமடை சுரேஷ் ஆனந்த் ராகவர் சினிமா எடுப்பான். ஜல்லிக்கட்டு என்றாலே மதுரை, மதுரை என்றாலே ஜல்லிக்கட்டுக்கு அடையாளம். தமிழுக்கு சங்கம் வளர்த்த ஊர், இயற்கை எழில் கொஞ்சம் ஊர், காவி நம்முடைய வைகை ஆறு பாய்ந்தோடும் ஊர், மதுரை மண் பிரம்மாண்டமா ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்தில் நடந்திருக்கு.
அங்க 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 போங்க. அங்க
நவீன பார்த்து பாதுகாப்பான மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக அண்டா அவர்கள் குத்துவிளக்கு எக்ஸ்ட்ரா போட்டு விட சொல்லிட்டாங்க, போட்டு விட்டுருங்கண்ணே.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டோட உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் மேலமடை சுரேஷ் ஆனந்த் மாடுப்பான்.
அங்க வந்து கொடுப்பாங்க போ.
சுரேஷ் ஆனந்த் மாடு. மாண்புமிகு முதலமைச்சரால் பாராட்ட பெற்றவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள். ஜல்லிக்கட்டு மூர்த்தி என்று மாண்புமிகு முதலமைச்சரால் பாராட்ட பெற்றவர். மாண்புமிகு முதலமைச்சரால் பாராட்டப்பெற்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு உண்மையை சொல்றேன், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
வெளியே கிளம்புங்க. உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு தயவு செஞ்சு வெளியே கிளம்புங்க. சீக்கிரமா கிளம்புங்க வெளியே.
அண்ணா கரெக்டு தானே சார்? நீ சார் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி.
அவ்வளவுதான், முடிந்தது. அங்கே பரிசு கொடுக்கிற இடத்துல முடிந்ததுங்க. வெளியே வாங்க, வெளியே வாங்க.
காலையில இருந்து பரபரப்பு குறைஞ்சு பரிசு வந்து நல்லா போயிட்டு இருக்கு, சிறப்பா கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்ல, அருமையா போயிட்டு இருக்கு. வீரர்கள் நல்லா மாடை பிடிக்கிறீங்க, நல்லா பிடிங்க. உள்ள வந்து மட்டும் பிடிக்காம வெளியில இருந்து பிடிங்க. அந்த மொட்டை போட்ட தம்பி நல்லா பிடிக்கிறாப்புல, இவர் போய் கெடுத்துட்டாப்புல போச்சு. கெடுத்து விட்டீங்க. ரெண்டு பேரும் பிடிச்சிங்க ரொம்ப நேரம். அதனால மாட்டுக்கு தான் கண்டிப்பா ரெண்டு பேரும் பிடிச்ச மாட்டு கொடுத்துருக்கேன். மாடு வெற்றி பெற்றது.